அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற ஆகஸ்ட் மாதத்தின் 3ஆம் தேதி அன்னைக்கு ஆடிப்பெருக்கு வருதுங்க. அதாவது ஆடி மாதத்தின் 18ஆம் நாள். இது ரொம்ப ரொம்ப விமரிசையாக வந்து கொண்டாடுவாங்க. இந்த நாளில் பெண்கள் வந்து தங்களுடைய தாலி கயிறை வந்துட்டு புதுசாக மாற்றி கட்டிக்கிறது, சில மங்கள பொருட்கள் வாங்கிறது, ஆடை அணிகலன்கள் வாங்கிறது, இதெல்லாமே வந்துட்டு செய்வாங்க. ஆடி மாதத்தின் 30 நாட்களுமே விசேஷம் வாய்ந்த நாட்கள் அப்படின்னாலும் கூட ஆடி ஞாயிறு, ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி இது மூணுமே தனி சிறப்பு வாய்ந்தது அப்படின்னே வந்து சொல்லலாம். இத்தகைய சிறப்பு வாய்ந்த ஆடி மாதத்தின் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கே சிறப்பு வாய்ந்த இந்த ஆடி மாதத்தின் 18ஆம் தேதியும் இருக்கிறது கூடுதல் விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போது தங்கம் விற்கக்கூடிய விலைக்கும் வெள்ளி விற்கக்கூடிய விலைக்கும் நம்மளால் தங்கம் வாங்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். இருந்தாலும் நீங்கள் ஓரளவுக்கு வசதியாக இருக்கீங்க அப்படிங்கும்போது குண்டுமணி அளவுக்காவது நீங்கள் தங்கம் வாங்கிறது வெள்ளி வாங்குறதெல்லாம் பல மடங்கு வந்துட்டு வாங்கக்கூடிய யோகத்தை வந்து ஈர்த்து கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒருவேளை உங்களால் அந்த மாதிரி ஒரு குண்டுமணி அளவு கூட தங்கம் வாங்க முடியாது அப்படிங்கும்போது நான் சொல்லக்கூடிய இந்த 3 எளிய பொருட்களை நீங்கள் வாங்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இந்த 3 பொருட்கள் உங்களுடைய வீட்டில் இருந்தது அப்படின்னாவே அஷ்டலக்ஷ்மிகளும் உங்களுடைய வீட்டில் நிரந்தரமாக வந்து குடியிருப்பாங்க. 16 செல்வங்களும் வீடு தேடி வரும் அப்படின்னே சொல்லலாம். தனம் தானியம் எதற்குமே வந்து ஒரு பஞ்சம் வந்து ஏற்படாது. வறுமை நிலை அப்படிங்கிறது உங்கள் ஆயுசுக்கும் இருக்காது அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, அது என்ன பொருட்கள் அப்படின்னு இப்போ தெரிஞ்சுக்கலாம். முதலாவது பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் கிழங்கு. அதாவது மஞ்சள் வந்து பொடியாக வாங்காமல் மஞ்சள் வந்து கிழங்காக வாங்கிறது நல்லது. நீங்கள் குண்டு மஞ்சள் வாங்கினாலும் சரி, விரலி மஞ்சள் வாங்கினாலும் சரி, அதை வந்துட்டு அவசியம் வந்து வாங்குங்க. 1 2ன்ட்டு வாங்காமல் ஓரளவுக்கு ஒரு 1/4 கிலோ அந்த மாதிரி கூட நீங்கள் வாங்குறது சிறப்பு. ஏன்னா நம்ம அந்த நாளில் பூஜை அறையில் வந்து பாத்திரம் வச்சு அந்த பாத்திரத்தில் நிரம்ப நிரம்ப வந்து நம்ம வாங்கி வச்சுருக்கக்கூடிய பொருட்களை வந்து போடுவோம். அப்படி இருக்கும்போது நம்ம ஒரு சின்ன ஒரு சொப்பு வச்சோம் அப்படின்னா கூட அந்த சொப்பு நிறையும் அளவுக்கு வந்து அந்த மஞ்சள் போடுறது நல்லது இல்லையா? அதனால தான் ஓரளவுக்கு நீங்கள் பார்த்து கொஞ்சம் நிறையாவே வாங்கிக்கோங்க அப்படின்னு வந்து சொல்கிறேன். மேலும் இந்த மஞ்சள் வந்து மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியது. அதே போல் குரு பகவானுக்கும் உகந்தது. குருவருள் கிட்டின் திருவருள் கிட்டும்னு சொல்லுவாங்க இல்லையா? மேலும் குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் முதன்மையான பொருள் இந்த மஞ்சள் கிழங்கு, சரிங்களா? அடுத்து நம்ம வாங்க வேண்டிய முக்கியமான பொருள் மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய கல்லுப்பு தான் நம்ம வாங்கணும். இந்த கல்லுப்பு எங்கே இருக்குதோ அங்கே வந்து நேர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்கும், செல்வ வளம் வந்து அதிகரிக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
மேலும் சில முக்கியமான நாட்களில், அதுவும் மாதத்தின் முதல் நாளாகட்டும் வெள்ளிக்கிழமையாகட்டும், கல்லுப்பை நம்மளுடைய வீட்டில் வாங்கி வச்சு பூஜை அறையில் வச்சு ஒரு நிமிஷம் வழிபாடு செஞ்ச பிறகு அதை நம்ம சமையலுக்கு பயன்படுத்துறது அப்படிங்கிறது நல்லது. அதனால் லக்ஷ்மி கடாட்சம் பரிபூர்ணமாக நிறைந்த இந்த கல்லுப்பு வந்துட்டு நீங்கள் ஒரு பேக்கெட் அளவுக்காவது வாங்கிக்கோங்க. இப்போ நான் மேலே சொன்ன இந்த ரெண்டு பொருளுமே உங்களுக்கு எளிதாக கிடைக்கும். இப்போ கூடவே வாய்ப்பு கிடச்சிச்சு அப்படின்னா இந்த ஒரு பொருளையும் அவசியம் வந்து வாங்குங்க. ஏன்னா இது எங்கே இருக்கோ அங்கே நல்ல ஒரு செல்வ செழிப்பு வந்து ஏற்படும். அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாமரை விதைகள். இந்த தாமரை விதைகள் அப்படிங்கிறதும் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியின் அம்சம் பொருந்தியது, குபேரருக்கு உகந்தது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ஷாப்பிங்லேயும் வந்துட்டு கிடைக்குது. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் நாட்டு மருந்து கடைகள் இருக்குது அப்படிங்கும்போது அங்கே போயிட்டு நீங்கள் வாங்கிட்டு வர்றது சிறப்பு. விலை ஒன்றும் பெருசாலாம் இருக்காதுங்க, மிக குறைவான விலையிலேயே வந்துட்டு நமக்கு கிடைக்கும். இதை வந்துட்டு ஒரு 25 கிராம் நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா கூட போதும். இப்போ நான் மொத்தம் உங்களுக்கு 3 பொருட்கள் சொல்லியிருக்கிறேன். மஞ்சள் கிழங்கு, அதுவும் விரலி மஞ்சளாக இருக்கலாம் அல்லது குண்டு மஞ்சளாக இருக்கலாம். அடுத்து கல்லுப்பு, அடுத்தது தாமரை விதைகள். சரிங்களா? இந்த மூணுமே வாங்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஒருவேளை இந்த மூணில், அதாவது உங்களுக்கு இந்த தாமரை விதைகள் வந்து கிடைக்கல அப்படிங்கும்போது நான் மேலே சொன்ன அந்த 2 பொருட்களையாவது வாங்கிடுங்க. இப்போ வாங்கி வச்ச பிறகு அதை என்ன பண்ணணும் அப்படின்னா சின்ன சின்னதாக மண்ணகலோ அல்லது மண் சோப்போ ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நீங்கள் வாங்கிட்டு வந்த இந்த 3 பொருட்களையும் அதில் நிரம்ப வந்துட்டு நீங்கள் போடுங்க. ஒரு குவியல் மாதிரி வந்து வச்சுட்டு வீட்டு பூஜை அறையில் மகாலட்சுமி தாயார் படம் முன்பு ஒரு தீபம் ஏற்றி வச்சு, எங்கள் வீட்டில் ஐஸ்வர்யம் பெருகணும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும், நீங்கள் எங்கள் வீட்டில் எப்போதுமே நித்தியவாசம் செய்யணும்னு மனதார வேண்டிக்கிட்டு அதன் பிறகு இந்த பொருட்களை நீங்கள் பயன்பாட்டுக்கு வச்சுக்கலாம். முக்கியமாக இப்படி பூஜையில் வச்ச பிறகு இந்த தாமரை விதைகளை நீங்கள் பர்ஸில் 2, பீரோவில் 2 இப்படியெல்லாம் போட்டு வைப்பதன் மூலமாக பணப்புழக்கம் வந்து அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாம். வாய்ப்பு கிடைக்கிறவங்க மறக்காமல் இந்த பொருட்களை வாங்கி பலனடையுங்க. வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.